அடுத்தடுத்த ஆண்டுகளில் அந்த நிகழ்ச்சி தொடரப்போகிறது. தொடக்கமாக சைதாப்பேட்டையில் நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது பெண்களை தயார் செய்து அவர்களுக்கு ஓட்டுநர் பயிற்சியை தந்து ஓட்டுநர் உரிமத்தையும் வாங்கி தந்து அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய இந்த ஆட்டோக்கள் தருகிற அந்த திட்டத்தை எங்கள் தொகுதிக்கு நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டவுடன் மறுபேதும் சொல்லாமல் அலுவலர்களோடு கலந்து பேசி அதற்காக உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் நாம் ஒரு நூற்றி ஐம்பது தாய்மார்களுக்கு பயிற்சி தந்து உரிமம், பேட்ச் போன்றவைகள் எல்லாம் வாங்கி தந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களே தீவுத்திடலுக்கு வந்து சைதாப்பேட்டை பெண்களுக்கு நூற்றி ஐம்பது பெண்களுக்கு ஆட்டோ தந்தார்கள். இன்றைக்கு இந்தியாவில் ஏறத்தாழ நாலாயிரத்தி இருநூறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை நாலாயிரத்தி நாலாயிரத்தி இருநூறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த நாலாயிரத்தி இருநூறு சட்டமன்ற தொகுதிகளிலும் நான் நெஞ்சை நிமிர்த்தி மிக தைரியமாக சொல்வேன், சைதாப்பேட்டை என்கின்ற இந்த ஒரு தொகுதியில் தான் நூத்தி ஐம்பது பெண்கள் ஆட்டோ ஓட்டுகிறார்கள். இது ஒரு மகத்தான சாதனை. இந்த சாதனை சைதாப்பேட்டையில் வருவதற்கு மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்தவர் அண்ணன் கணேசன் அவர்கள். அண்ணன் கணேசன் அவர்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்தில் பொதுவெளியில் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில் அவருக்கு ஏற்கனவே பல்வேறு பார்க்கிற இடங்களிலெல்லாம் நன்றி சொல்வேன், அது வேறு. ஆனாலும் ஒரு பொதுவெளியில் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருந்தேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி அது சாத்தியப்பட்டிருக்கிறது. அவரை அழைத்தவுடன் அவர் வீட்டுக்கு செல்ல வேண்டியவர் நேராக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். எனவே உங்கள் அனைவரின் சார்பிலும் அவருக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் துறையில் தான் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. நம்முடைய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அதை நிர்வகிப்பவர் அவர்தான். உழைப்பவர்களுக்கு இன்றைக்கு வீட்டு வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும் அல்லது எந்த டெய்லர் கடை எந்த கடை வச்சிருந்தாலும் இதுக்குன்னு ஒரு வாரியம், ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்த தொழில் புரிபவர்களுக்கு வாரியங்களை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருப்பவர் அண்ணன் சி வி கணேசன் அவர்கள். எனவே அவர் நினைத்தால் ஏழை எளியவர்களுக்கு ஏராளமானவைகளை செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய கண் சைதாப்பேட்டை மேல் பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு திரு சி வி கணேசன் அவர்களை பன்னீர்செல்வம் நகர் அம்பேத்கர் திடலுக்கு அழைத்து வந்திருக்கிறோம். நிச்சயம் அவர் ஏராளமானவைகளை இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது சைதை தொகுதி ஏழை எளியவர்களுக்கான ஆண்டாக அண்ணன் கணேசன் அவர்களால் வலம் பெற வேண்டும் என்கின்ற வகையில் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
இங்கே பேசிய நண்பர் தமிழரசு சொன்னார், நான் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சேனோ அவர் அதை பேசிட்டார். அது இதுக்கு முன்னாடி நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் ஸ்ரீதரும் சொன்னது மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலு நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் தொடங்கிட்ட உடனே இந்த ஒரு நாலு அஞ்சு நிகழ்ச்சி நடத்தி மகளிர்களுக்கும் அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு இந்த சின்னதாக ஒரு பெட்ஷீட்டும் ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் தரணும் அப்படிங்கிறத ஒரு நிகழ்ச்சி திட்டமிட்டோம். இது ஏதோ இந்த அரிசியும் இந்த பெட்ஷீட்டும் காலகாலத்துக்கும் உங்களுக்கு தாங்கிட போகிறது இல்லை. இது நலத்திட்ட உதவிகளும் இல்லை. நண்பர் தமிழரசு சொன்ன மாதிரி இது நலத்திட்ட உதவிகள்னாரு, இது நூறு சதவீத நலத்திட்ட உதவிகளே இல்லை. நலத்திட்ட உதவிகள் ஒரு வாட்டி கொடுத்தோம்னா, ஆனால் கணேசன் ஒரு பண்ணி கொடுத்தோம்ல, ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தோம், அதான் உண்மையில நலத்திட்டம். லைஃப் முழுக்க அவங்களுக்கு தொழில் தரும். இது சும்மா ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு அரிசி ஒரு நாலஞ்சு நாளைக்கு பயன்படும். இந்த பெட்ஷீட்டை மார்கழி மாதம் போகிற வரைக்கும் தரைக்கு தலை நம்ம தலைக்கு மேலேயும், மார்கழி மாதம் முடிஞ்ச உடனே தலைக்கு கீழேயும் தரையிலையும் போட வேண்டும். அவ்வளோதான் இது அதோட பயன்பாடு. இது பெருசாக ஒன்றும் பயன்பற்றாது. ஆனாலும் கூட இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கான நோக்கமே உங்கள் கூட கொஞ்சம் பேசணுங்கிறதுக்கு தான். நண்பர் ஸ்ரீதர் வந்து அதை நல்லா சொன்னார், கிருஷ்ணமூர்த்தியும் சொன்னார். என்ன பேசணும், நம்ம இப்போ பேசணுங்க சொன்னாங்க. இது மாதிரி வந்து ஸ்ரீதர் சொன்னார், இது முதியோருக்கான விழா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் எல்லா இடத்துலையும் இதை சொல்கிறது என்னென்னா, இது முதியோருக்கான விழாவே இல்லை. முதியோருக்கான விழான்னா முதியோர்னா யார்? இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே நூறு வயசை கடந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அந்த கணக்கு தான் இப்போ கேட்டு வாங்கின்னு இருந்தேன் அஃபிஷியலாக. தமிழ்நாட்டில் மட்டுமே நூறு வயசை கடந்தவங்க பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. நம்புவீங்களா? நூறு வயசை கடந்தவங்க பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. சரி, தமிழ்நாட்டில் பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, சென்னையில் மட்டுமே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா, நாம் இருக்கிற சென்னையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஏழு பேர் நூறு வயசை கடந்தவங்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நாம் இந்த கணக்கை என்ன சொல்லுவோம்? பிரான்ஸில் நூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ஜப்பானில் நூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, சைனாவில் நூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா. ஆனால் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே நூறு வயதை கடந்தவர்கள் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. எனவே வயதுங்கிறது இப்போ வெறுமனே ஒரு நம்பர் தான். பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு பேர், பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் நூறு வயதை கடந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த மக்களோட இந்த வயது இது ஒரு நம்பருங்கிறது இன்னைக்கு நமக்கு உறுதியாக இருக்கு. உண்மையிலேயே இது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு எடுத்தீங்கன்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு எடுத்தீங்கன்னா அபவ் ஹண்ட்ரட் குறைவாக இருக்கும். இப்போ பெரிய அளவிலான இந்த மருத்துவ வளர்ச்சி ஒரு ப உலகம் முழுவதுமே ஏற்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ புரட்சி இன்னைக்கு வந்து இந்த வயது நூறுங்கிறது ரொம்ப சாதாரணமாக போச்சு. அதனால அறுபது வயசு ஆன உடனே அவங்கள வந்து வெட்டரன், அதாவது முதியோர்னு சொல்லக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அதனால தான் நான் சொன்னேன், இது மூத்தோர்னு சொல்கிறத விட மூத்த இளைஞர்கள்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ நாம் எல்லாமே மூத்த இளைஞர்கள். அப்போ நீங்கள் கூட கேட்கலாம், நீ தானே? நாமா நானும் தான். நாங்கள் மேடையில் உட்காந்துருக்கிறோம், நானும் கணேசனும் ஸ்ரீதரும். ஸ்ரீதர் கூட அநேகமாக தொட்டுட்டு இருப்பார்னு நினைக்கிறேன் அறுபது. கிருஷ்ணமூர்த்தி இன்னும் மூணு வருஷம் இருக்கா? கிருஷ்ணமூர்த்தி ஏற்கனவே தொட்டுட்டார் இல்லையா? சும்மா டை அடிச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டீங்களா? இப்போ நாங்களும் இங்கே மேடையில் நிறைய அறுபது கடந்தவர்கள் தான். எதிரில் இருக்கிறவங்க நீங்கள் மட்டும் இல்லை, நாம் எல்லாருமே அறுபது வயதை கடந்தவர்கள். இப்போ நம்ம மைண்டில் என்ன வரணும்னா, நம்ம வந்து மூத்த இளைஞர்கள்ங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரணும். அப்போ வந்தால் மட்டும்தான் நாம் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், மைண்டு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம். இந்த நம்ம வந்து வயசு அதிகமாயிருச்சுன்னு சொன்னாவே ஒரு மனசில் ஒரு புழுக்கம் வந்துடும். இப்போ நம்ம தாய்மார்கள் கூட யாராவது போய் வீட்டில் போய் பார்த்து கேட்குறப்ப என்னங்க எப்படி போகுதுன்னு சொன்னால் நிறைய அந்த கொஞ்சம் அறுபது எழுபது கடந்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாம் என்ன பண்ணுறது, வீடு போ போனது காடு வா வாங்குதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் சொல்லுவாங்க. இது விரக்தியில் வர்ற வார்த்தை, இது வரவே கூடாது, இது சொல்லவும் கூடாது, இது சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன் வீடு போ போனது காடு வா வாங்கிறது? நம்ம வாழறதுக்கு தான் இந்த பிறவி. கடைசி நாள் வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். ஒரு அதாவது நம்ம என்னைக்கு மண்ணுக்குள்ளே போகிறோமோ அன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். இதை வந்து நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இது. அதனால தான் சைதாப்பேட்டில் இந்த அறுபது வயதை கடந்தவர்களை எல்லாம் தேடி போய் பேசின்னு இருக்கிறோம். இது நாலாவது நிகழ்ச்சியாக இது நடத்தின்னு இருக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே தமிழரசு பேசும்போது சொன்னார், ஏதாவது நோய் வந்தான்னார். அது நோய் வரவே வராது, நோயே கிடையாது. அது ஏதாவது உடல் அசௌகரியம் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த மாதிரி அசௌகரியம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அது தகவல் சொல்லணுங்கிறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக்கிறோம். இப்போ இங்கே வந்திருக்கிற உங்களை அத்தனை பேரையும் ஒரே ஒரு கேட்குறோம், இந்தியாவிலேயே மூத்தவர்களுக்கென்று மருத்துவமனைகள் எத்தனை இருக்குது, வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனைகள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் யாருக்காவது தெரியுமான்னா தெரிஞ்சிருக்கும். ரெண்டு இருக்குன்ற மாதிரி, ரெண்டு அமைப்போம் அப்படின்ற மாதிரி கடந்த ஆண்டுகளில் ஒன்றிய அரசாங்கம் சொல்லிச்சு. அதில் ஒன்று டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையும், இன்னொன்று சைதாப்பேட்டையில் கிண்டியில் கலைஞர் மருத்துவமனை வளாகத்திலையும் ஒன்று. அப்போ இந்த டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அந்த முதியோர் மருத்துவமனை வந்துருச்சான்னா இன்னும் வரல. அந்த மருத்துவமனையில் எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஒரு சின்ன பிரிவு அந்த மூத்தோருக்கான மருத்துவமனையாக இருக்குது. இங்கே தான் கிண்டியில தான் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஒரு எட்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்து அதை இப்போ நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கட்டி கொடுத்து இப்போ அதில் வந்து இரநூறு பெட்டோட ஒரு வயது மூத்தவர்களுக்கான ஒரு மூத்த மரு மூத்தோருக்கான மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பீகாரில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், குஜராத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க கையில் போய் யாராவது கேட்டால் வயது மூத்தவர்களுக்கென்று பிரத்யேகமான மருத்துவமனை எங்க இருக்குன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க சைதாப்பேட்டையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. சைதாப்பேட்டைக்கு பெருமை தானே, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பெருமை. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஆஸ்பத்திரி இங்க இருக்கு, இந்த வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனையில் என்ன வசதியெல்லாம் இருக்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கு, சிடி ஸ்கேன் இருக்கு, டிஜிட்டல் எக்ஸ்ரே இருக்கு, சித்த மருத்துவம் பார்க்குறாங்க, ஆயுர்வேதம் பார்க்குறாங்க, ஹோமியோபதி பார்க்குறாங்க, யுனானி பார்க்குறாங்க, எல்லா மருத்துவமும் இருக்கு. இந்திய மருத்துவம், ஆங்கில மருத்துவம், எல்லா மருத்துவமும் இருக்கு. அதையும் கடந்து அதை திறக்கிறப்ப நான் போயிருந்தேன். அப்போ நான் என்னெல்லாம் அதில் அந்த மருத்துவமனையில் கொண்டு வரலான்னு இப்போ அந்த பிளான் பண்ணுறப்போ நம்ம இந்த மூத்த சகோதரிகள் அல்லது மூத்த நான் சொன்ன மாதிரி மூத்த இளைஞர்கள் அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரும்போது சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக கேரன் போர்டு, செஸ்ஸு, பல்லாங்குழி, நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் கொண்ட லைப்ரரி இதெல்லாத்தையும் வச்சிருக்கிறோம் அந்த மருத்துவமனையில். அப்போ அங்கே யாருக்காவது அசௌகரியம்னு போனால் கொஞ்சம் சாயந்தர நேரத்தில் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு இந்த வசதி இல்லாமல் கூட இருக்குது. அதனால தான் வரும்போது அமைச்சர்களை சொன்னேன், இந்த மாதிரி கலைஞர் மருத்துவமனையை கிராஸ் பண்ணி தான் வந்தோம் நாங்கள். இது பாருங்க, அது மூத்தோர் மருத்துவமனை என்ன. அவர் சொன்னார், எங்கள் ஊர்லேருந்துலாம் இதுக்கு வர்றாங்க. அவர் விருதாசலம், எங்கள் ஊர்லேருந்துலாம் இங்கே வராங்க, ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்களாமே. இந்த அதாவது பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு மட்டும் இல்லை, கூட வர்றவங்களுக்கும் நல்லா கவனிக்கிறாங்களாம் இந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னாரு. ஆக அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெயர் போன ஹாஸ்பிட்டல் நம்ம சைதாப்பேட்டையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு வந்திருக்கிறது. இந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும் யாராவது இப்போ தனியாக இருக்கிறீங்க, பிள்ளைங்க ஏதாவது வெளிநாட்டில் இருக்கும், நீங்கள் ஏதாவது தனியாக இருக்கிறீங்கன்னா யாராவது திடீர்னு பாத்ரூமில் அதிகபட்சமாக இந்த வயசில் என்ன பாதிப்பு வரும், பாத்ரூமில் வழுக்கி விழுறது தான் அதிகபட்சமான பாத் அது பாதிப்பாக இருக்கும். அப்போ பாத்ரூமில் வழுக்கி விழுந்தால் என்ன ஆகும், உடனடியாக இந்த இந்த கொஞ்சம் வயசு கூடும்போது எலும்புலாம் வந்து கொஞ்சம் அந்த முதிர்ச்சி தன்மை குறைஞ்சிரும், முதிர்ச்சி ஆகிடும், அது வீக் ஆகிடும், விழுந்த உடனே உடையும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் எங்கே போகிறது, எங்கே அது மாதிரி ரொம்ப கஷ்டம் இருக்கும். அதுதான் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் ஸ்ரீதரன் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடினா ஸ்டான்லி போகணும், ஜிஹெச் போகணும், ராயப்பேட்டா போகணும், கேஎம்சி போகணும், இந்த மாதிரிலாம் போகணும். இப்போ எங்கேயும் போக வேண்டியதில்லை, சைதாப்பேட்டில் மூத்தோருக்கான மருத்துவமனைக்கு போனால் போதும். அதுக்கும் கூட நீங்கள் உடனடியாக இப்போ இந்த வட்டத்தில்னா ஸ்ரீதர் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமும் மழையாக இருந்தாலும் வெள்ளமாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒருத்தராக இருந்து சர்வீஸ் பண்ணுற ஒரு அற்புதமான மக்கள் பிரதிநிதி தான் நண்பர் ஸ்ரீதர்.
அவருக்கு தகவல் சொன்னால் அவர் இமிடியேட்டாக வந்து மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு உதவி பண்ணுவார், கேடர்ஸ் அனுப்பி பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி இந்த மண்டலத்துக்கு சேர்மன் நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி தகவல் தெரிஞ்சதுன்னா இமிடியேட்டாக வந்து உதவி பண்ணி கூட்டு போய் மருத்துவமனையில் சேர்ப்பாங்க. இது சைதாப்பேட்டையில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் நாம் இந்த கட்சி நிர்வாகிகள் ஒரு முனைப்போடு இந்த காரியத்தை பண்ணின்னு இருக்கிறோம். இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது. எனவே வருகை தந்து சிறப்பித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நீங்கள் நான் தொடக்கத்திலேயே சொன்னது மாதிரி வயசு வந்து ஒரு நம்பர் தான். அறுபதாயிருச்சா எழுபதாயிருச்சா எண்பதாயிருச்சான்னு கவலையே படாதீங்க. எழுபதுக்கு எண்பதுக்கு மேலே தான் மூத்தவர்கள்னு வெளிநாடுகளில் ஐரோப்பிய நாடுகளில் சொல்கிறாங்க. யாரும் அறுபதுக்கு மேலே மூத்தவர்கள்னு சொல்கிறதில்ல, எண்பதுக்கு மேலே தான் மூத்தவர்கள்னு சொல்கிறாங்க. நான் சொன்னது மாதிரி இங்கேயே தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரம் பேர் நூறு வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொன்னேன். நாம் இருக்கிற இந்த சென்னையிலேயே ஆயிரத்தி எட்நூற்றி ஏழு பேர் நூறு வயசை தாண்டினவங்க இருக்கிறாங்க. அதனால் நீங்களும் நூறு வயசை தாண்டி நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கணும்னா உங்கள் மனசில் அந்த வயசுங்கிற அந்த குழப்பத்தை விட்டுடணும். நம்பரையே சொல்லாதீங்க. யாராவது கேட்டால் உங்கள் வயசு என்னன்னு கேட்டால் அட போயா நான் சொல்ல மாட்டேன்னு போயிருங்க. யார் கேட்டாலும் சொல்லாதீங்க. நானே கேட்டாலும் சொல்லாதீங்க, வயசே சொல்லாதீங்க. வயசு வெறும் நம்பர் தான். அந்த வயசு சொல்லாமல் இளைஞர்களாகவே நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் எல்லாரும் எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தொலைவு நடங்க. அதுதான் ஒரு பெஸ்ட்டு எக்ஸசைஸ் இருக்கிறதுல. நான் கூட இன்னைக்கு அண்ணங்களை சொல்லின்னு வந்தேன், காலையில் எவ்வளோ தொலைவு நடந்தேன்னு. எல்லாரும் கன்னியாகுமரியில் தான் இருந்தோம். நானும் பத்து மணிக்கு மீட்டிங் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு தான் போய் சாப்பிட்டு படுத்தேன். நாலு மணிக்கெலாம் எழுந்து ஆரல் வாய்மொழின்னு ஒரு ஊருக்கு ஒரு மலைப்பகுதி இருக்குது. அங்கே போய் பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டு அதுக்கப்புறம் தான் போய் ரூமில் சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்கு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கினேன். வரும்போது அண்ணன் கூட ஆச்சரியப்பட்டார், பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடுனீங்களான்னு. ஆதாரத்தையும் காட்டினேன், இன்னும் திகைச்சிட்டார். அறுபத்தி ஆறு வயசாகுது எப்படிப்பா ஓடுறேன்றாரு. ஓடணும்னு நினச்சா ஓடலாம். அதனால் நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்காக நாளைக்கு காலையில் எழுந்து நீங்கள் யாரும் பதினஞ்சு கிலோமீட்ரு சுப்பிரமணி பதினஞ்சு ஓடினார் நம்மளும் ஓடலான்னு அந்த மாதிரி எந்த முயற்சி எடுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நடங்க. டெய்லி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வேர்த்து விறுவிறுக்க நடங்க. கூட உங்கள் தோழிகளை தோழர்களை நல்லா அப்படியே போய் அசோக் பில்லர் இங்கேருந்து போனீங்கன்னா அசோக் பில்லர் ரோடு காலையிலேயே நூற்றுக்கணக்கானவங்க நடக்கிறாங்க, அங்கே போய் நடங்க. இப்போ நம்ம டிவிஷன்லேயே ஒரு பூங்கா, நம்ம கோதண்டராமர் கோயில் குளம் கட்டி அந்த குளத்தை சுற்றி நடக்கிறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் இது போட்டு வச்சுருக்குறோம். அந்த குளத்தை சுற்றி வாங்க நடந்து, இந்த நடந்து டெய்லி நடந்து உங்கள் களைப்பில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்தி வாழுங்கள் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிக குறுகிய கால இடைவெளியில், அதுவும் தொடர்ந்து மழை வந்து நின்றது, இந்த கிரவுண்டில் அங்கங்கே தண்ணியும் நின்று இருந்தது, இருந்தாலும் இதை சீர்படுத்தி இந்த விழாவை மிகுந்த சிறப்போடு நடத்துகிற நண்பர் ஸ்ரீதர் அவர்களை மகிழ்ச்சியோடு பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.